நம்ம இன்னைக்கு சாப்பிடக்கூடிய சோளம், கார்ன் சொல்லுவோம்ல, அந்த கார்னோட ஹஸ்கை வந்து Microscope இல் வச்சு பார்க்கலாம். அதுக்காக நம்ம ஒரு சோளத்திலேருந்து ஒன்று மட்டும் தனியாக இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு சின்ன துண்டு இதிலேருந்து கட் பண்ணி Microscope இல் வச்சு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டில் நம்ம வந்து மேலே இருக்கக்கூடிய அந்த லைட்டு மட்டும் தான் நான் வந்து ஆன் பண்ணி செக் பண்ணுறேன். அப்படி பார்க்கும்போது நம்மளுக்கு இந்த மாதிரி தெரியுது, டிரான்ஸ்பரண்டாக அப்படி தான் இருக்குது. கொஞ்சம் கூட ஜூம் பண்ணி பார்த்தோன்னா நம்மளுக்கு இது மாதிரி இருக்கும். சைடில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான ஒரு டிசைன் எல்லாம் தெரிஞ்சுது. அடுத்தது நம்ம வந்து பாட்டம் லைட்டு அதையும் ஆன் பண்ணிவிட்டு செக் பண்ணியிருக்கோம். அப்படி பார்க்கும்போது கொஞ்சம் டார்க் கலரில் இருக்குது. ஏதோ ஒன்று பிளாக் கலரில் அதில் இருந்துச்சு, என்னென்னு தெரியல. அதை வந்து நான் ஃபோர்சப்ஸ் வச்சு எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு நம்ம மறுபடியும் செக் பண்ணி பார்ப்போம். இப்போது நம்ம வந்து அந்த ஃபோக்கஸ் இருக்குல்ல, அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக இருக்குது. என்னமோ அந்த டிசைன் எல்லாம் யாரோ வரைஞ்சி வச்சது மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய திங்ஸ் எல்லாம் Microscope இல் வச்சு பார்க்க பிடிக்கும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரிப்பட்ட வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் இன்னும் நிறைய வந்து போடலாம்.